அனைவருக்கும் குரு பௌர்ணமி நல்வாழ்த்துக்கள். சந்த் நாமதேவ் அபங்கங்கள். தொகுப்பு தமிழாக்கம் டி ஆர். Madhavan. குருவின் மகிமை பற்றிய ஞானம். குரு இல்லாமல் ஞானம் இல்லை. எந்த ஒரு காரியத்தையும் செய்ய செய்பவருக்கு மூன்று குணங்கள் இருக்க வேண்டும். முதல் குணம், அந்த வேலையைச் செய்பவருக்கு அந்த வேலையை ஏன் செய்ய வேண்டும். அதை எப்படிச் செய்வது. அதன் குறிக்கோள் மற்றும் சாதனை என்ன. போன்ற அனைத்து ஞானமும் இருக்க வேண்டும். குரு கேச்சரிடமிருந்து ஆத்ம ஞானத்தை பெற்ற பிறகு சந்த் நாம்தேவின் அனைத்து குழப்பங்களும் நீங்கின. இப்போது அவரது வாழ்க்கையின் குறிக்கோள் அவருக்கு தெளிவாகத் தெரிந்தது. நான் பயனடைந்தது போலவே அனைவரும் பயனடைய வேண்டும். என்னை அடைந்த ஞான கங்கை அனைவரையும் சென்றடைய வேண்டும். இந்த இலக்கை மனதில் கொண்டு அவர் பொது விழிப்புணர்வு வேலையை செய்ய வேண்டியிருந்தது. மேலும் அதைச் செய்யும் வழியை அவர் சந்த் ஞானேஸ்வரிடமிருந்து கற்றுக்கொண்டார். இரண்டாவது குணம் வைராக்கியம் உற்சாகம். வைராக்கியம் உற்சாகம் என்பது செய்பவர் செயலின் பலனைப் பற்றி அலட்சியமாகவும். செயலைச் செய்வதில் ஆர்வமாகவும் இருப்பதைக் குறிக்கிறது. ஆத்ம ஞானம் வாழ்க்கையில் நுழையும் போது. ஒரு நபரைச் செய்பவராக இருப்பது போன்ற உணர்வு மறைந்துவிடும். அவர் ஒவ்வொரு செயலையும் செய்பவராக கடவுளைப் பார்க்கிறார். இதன் காரணமாக அவர் விளைவின் மீது பற்று கொள்வதில்லை. செயலின் பலன் எதுவாக இருந்தாலும் அது அவருக்கு ஒரு பொருட்டல்ல. அவர் தொடர்ந்து முழு உற்சாகத்துடன் வேலையைச் செய்து கொண்டே இருக்கிறார். அத்தகைய வேலை பக்தி மற்றும் சேவையாக மாறுகிறது. சந்த் நாம்தேவ் இந்த குணத்தை அடைந்தார். இவ்வளவு அழகான மற்றும் எளிமையான அபங்கங்களை எப்படி இயற்ற முடியும் என்று மக்கள் அவரிடம் கேட்டபோது. அவர் நான் அபங்கத்தை விட்டல் என்ற பெயரைச் சொல்லித் தொடங்குகிறேன். அதை முடிப்பவர் விட்டல் தான் என்று கூறுவார். அவரை பொறுத்தவரை அபங்கங்களை இயற்றியது அவர் அல்ல விட்டல் தான். மூன்றாவது குணம், அந்த வேலையைச் செய்வதற்குத் தேவையான வழிகளை செய்பவர் கொண்டிருக்க வேண்டும். அதன் மூலம் அந்த வேலையைச் செய்ய முடியும்.
கடவுள் அவருக்கு ஒரு கவிஞரின் இதயத்தை ஒரு வழிமுறையாகக் கொடுத்தார். இதன் காரணமாக அவர் தனது அனுபவம், அறிவு மற்றும் பக்தியை அபங்கங்கள், செய்யுள்கள் மற்றும் பஜனைகளில் வைக்க முடிந்தது. மேலும் அவற்றை பாடுவதன் மூலம் அவை மக்களைச் சென்றடைந்தார். அறிவு நிறைந்த புத்தகங்களை படிக்க முடியாத அப்பாவி பொதுமக்கள். சந்த் நாம்தேவ் இயற்றிய எளிய அபங்கங்களுடன் எளிதில் இணைந்து அவற்றின் சாரத்தை புரிந்துகொண்டனர். இந்த மூன்று குணங்களையும் கொண்டு சந்த் நாம்தேவ் தனது படைப்புகள் மூலம் உருவாக்கிய சக்திவாய்ந்த வெளிப்பாடுகளை இந்தப் பகுதியில் சுருக்கமாகக் கூறுவது சாத்தியமில்லை. இருப்பினும், தேர்ந்தெடுக்கப்பட்ட சில செய்யுள்களின் அர்த்தங்களை நீங்கள் கேட்கலாம். இந்த அத்தியாயத்தில் குருவின் மகிமையை பாடும் சில செய்யுள்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. வாருங்கள், அவற்றை ரசித்து குரு பக்தியில் மூழ்கிவிடுவோம். விட்டல விட்டலா ஜெய ஜெய விட்டலா. செய்யுள் ஒன்று. ஹே சத்குரு கேசர், நீ சுகத்தைக் கொடுப்பவர். மேலும் நீ சுகத்தின் உருவகமும் கூட. நீ என்னை கடவுளை நேரில் காணச் செய்தாய். நான் கடவுளைக் கண்டுவிட்டேன், என் மனம் அவரில் லயித்துவிட்டது. என் கண்கள் தியானத்தால் நிறைந்துள்ளன. அதாவது நான் தியானத்தில் என்னை அறிந்து கொண்டேன். நானும் கடவுளும் ஒன்றாகிவிட்டோம். நீர் கடலில் கலந்து கடலாக மாறுவது போல. நான் கடவுளுடன் இணைந்து கடவுளாகிவிட்டேன். என்னை தனியாக பார்க்கும் என் அகங்காரம் அழிக்கப்பட்டது. நான் நானாக ஆகிவிட்டேன். இப்போது அனைத்து திசையிலும் மகிழ்ச்சி நிலவுகிறது. நாம்தேவ் கூறுகிறார், கடவுளை அறிந்ததன் மூலம் நான் அனைத்தையும் அறிந்திருக்கிறேன். அதாவது சுய அனுபவத்தை பெற்றதன் மூலம் மாயை. கடவுள் மற்றும் பிரபஞ்சத்திற்கு இடையிலான அனைத்து வேறுபாடுகளையும் நான் அறிந்து கொண்டேன். இதை அறிந்த பிறகு அறிய எதுவும் இல்லை. செய்யுள் இரண்டு. இங்கு வழங்கப்பட்ட செய்யுள் நான்கு. இந்தச் செய்யுளிலில் குரு விசோபா தனக்கு ஆத்ம ஞானம் அளித்த காலத்தை பற்றி சந்த் நாம்தேவ் குறிப்பிடுகிறார். அவர் கூறுகிறார். குரு விசோபா என் தலையில் கையை வைத்து இந்த வார்த்தைகளைச் சொன்னார். ஒவ்வொரு நிலையிலிருந்தும் மற்றும் ஒவ்வொரு உடலிலிருந்தும் விடுபடுங்கள். இங்கே நிலை என்றால் மரியாதை, பதவி, கௌரவம், முத்திரை என்று அழைக்கப்படுவதும் ஒரு முத்திரை. பிண்டம் என்றால் உடல். பிண்டத்திலிருந்து விடுபடுவது என்றால் ஒருவரின் சொந்த மற்றும் பிறரின் உடல்கள் மீதான பற்றுதலைக் கைவிடுவதாகும். நாம்தேவ் கூறுகிறார், நான் கடவுளின் அன்பில் பைத்தியமாகி இருக்கிறேன். நான் சுய அனுபவத்தில் லயித்திருக்கிறேன். நீங்களும் அப்படி ஆக வேண்டும்.
நான் என் அனுபவத்தைச் சொன்னேன். இப்போது உங்களுக்கு மற்ற விஷயங்களுடனும் எந்த தொடர்பும் இல்லை. நான் உனக்கு கொடுத்த ஞானமே. இதுவே தான் என் குரு. அந்த ஞானப் பயிற்சி செய்து. கண்ணுக்குத் தெரியாததை சுயத்தை அனுபவி. கடவுள் ஒரு கல் சிலையில் மட்டுமல்ல. அவர் கண்ணுக்குத் தெரியாதவர் அவர் எங்கும் நிறைந்தவர். குரு கொடுத்த அறிவின் காரணமாக. இந்த நாமா கண்ணுக்குத் தெரியாத அனுபவத்தால் நிரப்பப்பட்டுள்ளான். செய்யுள் ஐந்து இந்த செய்யுளின் மூலம் சந்த் நாம்தேவ் தன்னை உணர்தல் நிலையில் மூழ்கியிருப்பது தெளிவாகத் தெரிகிறது. மேலும் அவர் இந்த நிலையின். இந்த பேரின்பத்தின் அனைத்து பெருமையையும் குரு கேசருக்குச் அர்ப்பணிக்கிறார். இது உண்மை தான் ஒரு குருவால் மட்டுமே மாயையின் கடலைக் கடக்க உதவ முடியும். அவனுக்கு அவனது குறைபாடுகளைக் காட்ட முடியும். அவனது ஞான கண்களை திறக்க முடியும் என்பது உண்மைதான். இதனால்தான் அனைத்து பெரிய மகான்களும். அதாவது சந்த் கபீர் மீரா அல்லது சந்த் ஞானேஷ்வர் என. தங்கள் படைப்புகளில் குருவின் மகத்துவத்தை புகழ்ந்துள்ளனர். விட்டல விட்டல ஜெய ஜெய விட்டலா.